நம்ம விரும்பி சாப்பிடக்கூடிய பிஸ்கெட்ஸ் ஆனால் Good Day, Marie Gold, Milk Bikis, Bourbon, fifty fifty, அம்மா அந்த லிட்டில் ஹார்ட்ஸ்னு சொல்லிட்டு சின்ன சின்னதாக இந்த ஹார்ட் ஷேப்பில் இருக்குமே நைன்டி கிட்ஸ் எல்லாம் ரொம்ப ஃபேவரட்டான ஒரு பிஸ்கெட்ஸ். இது எல்லா பிஸ்கெட்ஸுமே வந்து ஒரே ஒரு பிராண்டு தான். அது வந்து பிரிட்டானியான்ற ஒரு பிராண்டு கீழே இருக்கிற ஒரு சப் பிராண்ட்ஸ் தான். இது வந்து எப்படி இவங்க இந்த மாதிரிலாம் பண்ணாங்க, அவங்களோட மார்க்கெட் கேபிட்டல் எவ்வளோ தெரியுமா? ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி வெறும் பிஸ்கெட்ஸ்னால மட்டும். இது எப்படி அவங்க பண்ணாங்கன்னா அந்த மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பேசியிருக்கோம். கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள். வணக்கம். லாஸ்ட் சாட்டர்டே வந்து பார்த்தோன்னா நம்ம டாடா மோட்டார்ஸை பற்றின ஒரு ஸ்டோரி பண்ணியிருந்தோம். நல்ல வரவேற்பு கிடைச்சிருந்தது. இந்த வீக் வந்து பார்த்தீங்கன்னா Britannia இண்டஸ்ட்ரீஸை பற்றின ஒரு ஸ்டோரி பண்ணலான்னு இருக்கோம். இது கண்டிப்பாக முழுசாக பாருங்கள், உங்களுக்கு எல்லா விஷயமும் நிறைய விஷயம் புதுசாக தெரியும். Britannia இண்டஸ்ட்ரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு எயிட்டீன் நைன்டி டூவில் வந்து ஒரு பிரிட்டிஷ் பிஸ்னஸ் மேனால் வந்து கொல்கத்தாவில் வந்து சின்னதாக ஸ்டார்ட் பண்ணாங்க ஒரு ஸ்மால் இன்வெஸ்ட்மெண்ட்டில். அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேர்ல்டு வார் டூ, அதாவது நைன்டீன் தேர்ட்டி நைன்லேருந்து நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் நடந்தபோது மிகப்பெரிய ஒரு சர்ஜாக வச்சு Britannia இண்டஸ்ட்ரீஸ்க்கு சர்ஜ்னா நிறைய ஒரு ரைஸ் இருந்துச்சு அவங்களுடைய ப்ரொடக்ஷன் எல்லாமே, கா ரெவன்யூ எல்லாமே. ஏன்னா அப்போ வந்து இவங்க தான் வந்து பிஸ்கெட்ஸ் எல்லாமே இவங்க வந்து தயார் பண்ணி கொடுக்குறது வந்து வேர்ல்டு வார் டூக்கு வந்து பிரிட்டிஷ் ஆர்மி பர்சனல்ஸ்க்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் வந்து அதை வாங்கிட்டே இருந்தாங்க. ஸோ அப்போ தான் வந்து Britannia இண்டஸ்ட்ரீஸ் வந்து நல்லா ஒரு வேகமாக ஒரு க்ரோ இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா வா வாடியா குரூப்ஸ், டபிள்யூஏடிஐஎன்னு சொல்லிட்டு வாடியா குரூப்ஸ்னு சொல்லிட்டு ஒரு குரூப் ஒன்று இருக்குது. அது வந்து மும்பையை பேஸ் பண்ண ஒரு குரூப்பு. அது வந்து பிபிடிசின்னு சொல்லிட்டு பாம்பே பும்ரா ட்ரேடிங் கார்பரேஷன் சொல்லிட்டு ஒரு ஆர்கனைசேஷன் வச்சுருக்காங்க. அதை வச்சு Britannia Britannia இண்டஸ்ட்ரீஸில் அவங்களுக்கு ஒரு ஸ்டேக் இருந்துச்சு. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அப்புறம் பார்த்தா நைன்டீன் செவன்ட்டி எயிட்டில் வந்து அது ஃபுல்லாக மேஜராக வந்து கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட் எபோ அவங்களுடைய ஸ்டேக்ஸ் இன்க்ரீஸ் பண்ணி Britannia இண்டஸ்ட்ரீஸை மொத்தமாக அவங்க கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டாங்க. இதை வந்து Britannia இண்டஸ்ட்ரீஸை பற்றினா ஒரு ஷார்ட். ஓகே, இப்போ Britannia என்னென்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு அவங்களுடைய டீட்டெயில்குள்ளே நம்ம போகலாம். Britannia வந்து மேஜர்லி வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்கெட்ஸ் தான் அவங்களுடைய மெயின் டார் பிஸ்னஸ். இப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய F M C G sector, fast moving consumer கூட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய எஃப்எம்சிஜி செக்டாரில் வந்து அவங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் ப்ளே பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் முப்பத்தஞ்சு சதவீதம் வந்து இந்தியாவுடைய பிஸ்கெட்ஸோடைய மொத்த மார்க்கெட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா Britannia தான் வச்சுருக்காங்க. அது எப்படின்றது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பிஸ்கெட்னா அவங்களுடைய Britanniaன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பிராண்டில் மட்டும் இன்க்ரீஸ் அதை வந்து பப்ளிஷ் பண்ணல. கிட்டத்தட்ட அவங்க வந்து குட் டே, நம்ம தெரிஞ்ச மேக்ஸிமமான பிஸ்கெட்ஸ் பிராண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய கீழே தான் இருக்கும். குட் டே நம்மளுக்கு தெரிஞ்ச நல்ல ஒரு ப்ரீமியமான ஒரு பிஸ்கெட்னு சொல்லுவோம். ஃபிஃப்டி ஃபிஃப்டி நல்லா வந்து அந்த ஒரு மாதிரி கொஞ்சம் ஸ்வீட்டாக கொஞ்சம் சால்ட் நிறைஞ்ச மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவாங்க. அப்புறம் கிட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த லிட்டில் ஹார்ட்னு சொல்லிட்டு அந்த ஹார்ட்டின் போட்டிங்க அஞ்சு ரூபா பேக்கெட்டெல்லாம் நம்ம வாங்கி சாப்பிடுவோம். அது அது மாதிரி வந்து அஞ்சு ரூபா பேக்கெட்டுன்னு சொல்லிட்டு டைகர் பிஸ்கெட்டு மூணு ரூபாய்க்கு கூட அது கிடச்சிருந்தது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துலையும் வந்து அவங்க நல்ல மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிஸ் பண்ணியிருந்தாங்க. இவங்களுடைய மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரென்த்து Britanniaக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜின்னு தான் சொல்லலாம். ஏன்னா ப்ரீமியம் பிராண்டில் சொன்னக்கூடிய குட் டே, நியூட்ரி சாய்ஸ் எல்லாமே வந்து இவங்களுடைய பிராண்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு பத்து ரூபா பேக்கெட்டில் இருக்கணும் அது மாதிரி நம்ம நினச்சிங்கன்னா ஓரளவுக்கு வந்து இந்த டீயில் தொட்டு சாப்பிட்ணும், இல்லை நம்ம வந்து பாலில் தொட்டு சாப்பிட்ற மாதிரின்னு சொல்லிட்டு மேரி கோல்டுன்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும் மேரி கோல்டெல்லாம். ஸோ அந்த பிராண்டையும் வந்து இவங்களுக்கு கீழே தான் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து ஹெல்த் கான்ஷியஸாக நான் வந்து சுகர் இல்லாமல் சுகர் ஃப்ரீ பிஸ்கெட்ஸ் எனக்கு வேணும் அந்த மாதிரிலாம் சொல்கிறவங்களுக்கு நியூட்ரி சாய்ஸ்ன்னு சொல்லிட்டு அதை வந்து ப்ரொமோட் பண்ணது அதான். அதுக்கப்புறமா வந்து கிட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா மில்க் பிக்கிஸ் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பிஸ்கெட்ஸ் தான். அப்புறமா இது மாதிரியெல்லாம் வந்து நல்லா ஃபோக்கஸ்டாக ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொருத்தரையும் ஃபோக்கஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி பண்ணாங்க. இவங்களுடைய மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜினால தான் இன்றைக்கி வந்து Britannia வந்து இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு சொன்னாங்கன்னா அது மிக இல்லை. ஏன்னா அவங்க வந்து தெரிஞ்சிருக்கு. ஏன்னா நம்ம வந்து ஒரு ப்ராடக்டை வந்து நம்ம ப்ரொடியூஸ் பண்ணால் மட்டும் பத்தாது, அதை வந்து நல்லா மார்க்கெட் பண்ணணும். அது வந்து எந்த முறையில் யாருக்கு எங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ அந்த மாதிரி கொண்டு போய் சேர்க்கணும்னு நினச்சி அவங்க பண்ண அந்த மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜினால தான் இன்றைக்கி வந்து கடந்த ஒரு நூற்றாண்டுங்க மேலே வந்து பிஸ்கெட்ஸ்னு சொன்னாவே நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வருது பார்த்தீங்கன்னா Britannia தான். ஏன்னா அவங்களுடைய பிஸ்கெட்ஸ் வந்து அவ்வளோ இருக்குது. அவங்களுடைய எல்லா பிஸ்கெட்ஸுமே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. அந்தளவுக்கு அவங்களுடைய மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி இருந்திருக்கு. பிஸ்கெட்ஸை தவிர அவங்க வேறு என்னென்ன செய்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கேக்ஸு, ரஸ்க்கு, டைரி, அதாவது மில்க் ப்ராடக்ட் அது மாதிரி எல்லாமே வந்து அவங்க செய்கிறாங்க. இப்போ வந்து அவங்களுடைய ரெவன்யூ வந்து ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒவ்வொரு வருஷமும் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து ப பதினோராயிரத்தி எழுநூறு கோடி அளவுக்கு அவங்களுக்கு ரெவன்யூ வந்துருந்தது. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் கோடி அளவுக்கு அவங்களுக்கு ரெவன்யூ வந்திருக்கு. அவங்களுடைய நெட் ப்ராஃபிட் மட்டுமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்து அறநூறு கோடி அளவுக்கு அவங்களுக்கு உயர்ந்திருக்கு. இதுதான் வந்து Britanniaவோடைய ஸ்ட்ரென்த். பார்த்தீங்களா எவ்வளோ ரெவன்யூ வருது. வெறும் நம்ம சொல்கிறோம் பிஸ்கெட்ஸ் தானே சொல்லிட்டு, ஆனால் அதில் இருபதாயிரம் கோடி இருபத்தஞ்சாயிரம் கோடி அளவுக்கு ரெவன்யூ இருக்குன்னா அது எவ்வளோ பெரிய மார்க்கெட். இவங்க வந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வச்சிருக்காங்க. இந்தியாவில் பிஸ்கெட்ஸ் மார்க்கெட்டோடைய தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இவங்க தான் வச்சிருக்காங்க. அதில் அவங்க எவ்வளோ எடுக்கிறாங்கன்றதை நம்ம டீட்டெயிலாக பார்த்து பார்த்து அதான் இப்போ ரெவன்யூவில் நம்ம பார்த்தோம். இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரெவன்யூ க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கன்சிஸ்டண்ட்டாக ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு வருஷமும் நம்ம பார்க்கும்போது சிஏஜிஆர் ரிப்போர்ட் படி நம்ம பார்க்கும்போது பத்து பர்சன்ட் மேலே வச்சிருக்காங்க இவங்களுடைய ரெவன்யூ. ஸோ மற்ற யார் யாரெல்லாம் இருக்காங்க பிஸ்கெட்ஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு காம்படிட்டர்ஸ் அதுக்கோசரம் பார்க்கணும்னு பார்த்தோம்னா பார்லேஜி வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் வச்சிருக்காங்க. ஐடிசி வந்து ஒரு பத்து பர்சன்ட். ஐடிசினா யாருன்னா நம்ம சிகரெட்ஸ் பிராண்ட் நம்ம சொல்லுவோம். ஐடிசியில் வந்து அவங்களுக்கு தனியாக இருக்குது சன்ஃபீஸ்ட்னு சொல்லிட்டு, சன்ஃபீஸ்ட் டார்க் ஃபேண்டசின்னு சொல்லிட்டு இவங்களாம் வந்து வந்து ஐடிசியோடைய சப் பிராண்ட்ஸ். அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பர்சன்ட் வந்து மார்க்கெட் ஷேர் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து இன்னும் அவங்களுடைய அந்த ஸ்ட்ராட்டஜி மார்க்கெட்டிங்கில் எப்படி எப்படிலாம் பண்ணாங்க, என்னென்ன பண்ணாங்க அப்படின்றத இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஹைட் அண்ட் சீக்குன்னு சொல்லிட்டு பாலியில் ஒரு பிராண்ட் இருந்துச்சு. அதே மாதிரி வந்து ஐடிசியில் வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ஃபேண்டசி நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச பிஸ்கெட்ஸ். இதுக்கு அவங்க போட்டியாக இதில் எப்படி அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது தான் தெரிஞ்சது. இவங்க வந்து அந்த குட் டேன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட் ஒரு பிஸ்கெட்ஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ப்ரீமியம் செக்மெண்ட்ஸ்னு பார்க்கும்போது குட் டே வந்து அவங்க தான் வந்து நம்பர் ஒன். ப்ரீமியம் செக்மெண்ட் பிஸ்கெட்ஸ் இந்தியாவை எடுத்துக்கினா அதில் அவங்க தான் குட் டே தான் நம்பர் ஒன். செகண்டு அதே மாதிரி மேரி, அதாவது இந்த சோளம் அந்த கோதுமை அது ரிலேட்டடில் பார்க்கும்போது, அந்த மேரி ரிலேட்டடில் பார்க்கும்போது அதுலேயும் அவங்க தான் நம்பர் ஒன். எந்த பிராண்ட் பார்த்தீங்கன்னா மேரி கோல்டுன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வந்து குளுக்கோஸ் பிஸ்கட்ஸ்னு சொல்லிட்டு அவங்க வந்து எல்லா இடத்துலையும் பாப்புலர் பண்ணி எல்லாமே இது பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா டைகர். அதில் அதுலேயும் அவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு. அதில் வந்து பார்லி பார்லேஜ் இருக்குது, சன்ஃபிஸ்ட் வந்து குளுக்கோஸ்னு இருக்குது. பட் அதில் வந்து அந்தளவுக்கு பெருசாக ஃபேமஸ் ஆகலை. அதுமாதிரி ஹெல்த் பிஸ்கட்னு பார்த்தீங்கன்னாலையும் அவங்க தான் நம்பர் ஒன் நியூட்ரி சாய்ஸ்னு சொல்லிட்டு. இவங்களது சன்ஃபிஸ்ட்லேயும் வந்து சன்ஃபிஸ்ட் ஃபார்ம் லைட்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. பட் அதுவும் நல்லா கொஞ்சம் ஃபேமஸ் தான். பட் இருந்தாலும் இவங்க தான் நம்பர் ஒன், நியூட்ரி சாய்ஸ் தான் நம்பர் ஒன். அதே மாதிரி வந்து சால்ட் பிஸ்கெட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி இவங்க தான் ஃபஸ்ட்டு, அதுலேயும் நம்பர் ஒன் இவங்க தான். பார்லி வந்து பார்த்தீங்கன்னா கிராக் ஜாக்னு சொல்லிட்டு அவங்க அடுத்த லெவலில் இருக்காங்க. பட் இவங்க தான் அதுலேயும் நம்பர் ஒன். இவங்க எல்லாத்துக்குமே எது எதெல்லாம் இவங்க பிஸ்கெட்ஸ்ன்னு எடுத்துக்கினாவே எந்த செக்மெண்ட் எடுத்தாலையும் அதில் வந்து Britannia தான் நம்பர் ஒனில் எல்லாத்துலேயுமே இருக்காங்க. கேக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்பர் டூவில் இருக்காங்க. ஏன்னா அதில் வந்து சன்ஃபீஸ்ட் முன்னாடி இருக்கான். அது மாதிரி டைரி ப்ராடக்ட்ஸ் நம்ம எடுத்தாங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்து அமுல் அவங்களாம் முன்னாடி இருக்காங்க. ஸோ அதில் வந்து இவங்க வந்து தேர்ட் பிளேஸில் தான் இருக்காங்க. ரொம்ப அதுவும் ரொம்ப பின்னாடி எல்லாம் போயிடல. இவங்களுடைய ரெவன்யூவில் வந்து மேரி கோல்டு குட் டே மட்டுமே வந்து இவங்களுடைய ரெவன்யூ வந்து ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கொடுக்குது. ஏன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச பிஸ்கெட்ஸ் தான் மேரி கோல்டு குட் டே. இந்த ரெண்டு பிஸ்கெட் மட்டுமே வந்து அவங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆன ரெவன்யூ கொடுக்குது. டைகரும் ஃபிஃப்டி ஃபிஃப்டியும் சேர்ந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அளவுக்கு இவங்களுக்கு ரெவன்யூ கொடுக்குது. ஸோ இவங்க வந்து எவ்வளோ ரெவன்யூ வந்து எடுக்கிறாங்க, வருஷத்துக்கு வந்து இருபதாயிரம் கோடி இருபத்தஞ்சாயிரம் கோடி எடுக்கிறாங்க. ப்ராஃபிட் மட்டுமே ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி மூணாயிரம் கோடி இவங்க எவ்வளோ எடுக்கிறாங்கன்னா வெறும் பிஸ்கெட்ஸில் மட்டும் இவ்வளோ இருக்குன்னா அதோடைய மார்க்கெட் அவங்க பாருங்கள், அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி பாருங்கள், அவங்களுடைய திங்கிங் எந்த அளவுக்கு இருந்திருக்கு, எப்படி எப்படியெல்லாம் மாஸ் மீடியா வந்து அவங்க வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அமிதாப் பச்சனை யூஸ் பண்ணியிருந்தாங்க, அதுக்கப்புறமா வந்து விராட்டை யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இவங்களுடைய அந்த மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜினால தான் இவங்க வந்து இந்த அளவுக்கு பெரிய ஒரு லெவலில் இருக்காங்கன்றது தான் உண்மை. ஒவ்வொரு பிஸ்கெட்கான ரெவன்யூ எந்த அளவுக்கு இருக்குன்றதை நான் பார்க்கோம். குட் டே மட்டுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி ஐநூறு கோடி அளவுக்கு ரெவன்யூ கொடுக்குது. மேரிகோல்டு ரெண்டாயிரத்தி எட்நூறு கோடி, டைகர் ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி, நியூட்ரி சாய்ஸ் ஆயிரத்தி ஐநூறு, ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆயிரத்தி இரநூறு, மில்க் பிக்கிஸ் ஆயிரம் கோடின்னு சொல்லிட்டு அந்த லிட்டில் ஆட் அந்த அந்த நம்ம சின்ன வயசுலாம் சாப்பிடுவோம் அஞ்சு ரூபாய் பேக்கெட்டில் அது வந்து எட்நூறு கோடி அளவுக்கு இவங்களுக்கு ரெவன்யூ கொடுக்குது ஒரு ஒரு வருஷத்துக்கும். இதுலேருந்தே நம்மளுக்கு தெரிஞ்சுக்கலாம் எந்தெந்த ஒவ்வொரு பிஸ்கெட்டையும் அவங்க வந்து எதுக்கு பிரிட்டானியான்னு ஒரு பேரில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, பட் எதுக்கு இவ்வளோ பேர்ஸ் வச்சிருக்காங்கன்னா இதுதான் வந்து மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவாங்க. அவங்க அந்த அளவுக்கு பண்ணினால தான் இப்போ பாருங்கள் ஒவ்வொரு பிராண்டும் வந்து பிராண்ட் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போய் ரூரல் அர்பன் சொல்லிட்டு ஒவ்வொரு இட எந்த ஒரு இடத்தையும் மிஸ் பண்ணாமல் எல்லா இடத்துலையுமே வந்து இவங்களை கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. ஆனால் ரூரலில் பார்லி வந்து டாமினன்ஸ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா டாமினன்ஸ் வந்து அங்கே பார்லி தான். ஏன்னா அங்கே வந்து ரூரலில் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கு. பட் இருந்தாலும் இவங்களும் வந்து அக்ரஸிவாக கொண்டு போயிட்டே இருக்காங்க. இவங்க வந்து ரூரல் அர்பன் சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே வந்து டிஸ்ட்ரிபியூஷன் நெட்ஒர்க்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இவங்க வந்து தொடர்ந்து அதை வந்து இன்னும் நல்லா இன்னும் எப்படி அதை இன்க்ரீஸ் பண்ணலாம், அவங்களுடைய மார்க்கெட் இன்னும் எப்படி ப்ராட் பண்ணலாம்னு சொல்லி தான் யோசிச்சுட்டே இருக்காங்க. இதெல்லாம் தான் வந்து இவங்களுடைய மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ். இவங்ககிட்டேருந்து நம்ம கண்டிப்பாக கற்றுக்க வேண்டியது, நம்ம யோசிக்கிறோங்க, நம்ம செய்கிறாங்க, ப்ராடக்ட்டை செய்கிறாங்க, பட் அதை எப்படி கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும், எந்தெந்த முறையில் சேர்க்கணும், எந்தெந்த மாதிரியெல்லாம் நம்ம அட்வர்டைஸ் பண்ணணும், எந்தெந்த மாதிரி அவங்களுக்கு வந்து மாஸ் மீடியாவில் வந்து செலிப்ரிட்டிஸ் அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணி கொண்டு போய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு டைமும் எப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யோசித்து கரெக்டாக அவங்க செஞ்சுருக்காங்கன்றதுக்கு அவங்க மிகப்பெரிய ஒரு இன்றைக்கி வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்கன்னா அவங்களுடைய திங்கிங்ஸ் அந்த ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாமே முக்கியமான காரணம்.
இது வந்து பார்த்திங்கன்னா Britanniaவுடைய ஷேர் அந்த ஸ்டாக்கை பற்றின டீட்டெயிலை பார்க்கலாம். இவங்களுடைய சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் தான் இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம், இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. அது வந்து இப்போ வந்து செவன் பர்சன்டேஜ் அளவுக்கு அவங்களுடைய சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு லாஸ்ட் இயர்க்கும் இந்த இயர்க்கும் நம்ம கம்பேர் பண்ணும்போது. எக்ஸ்பென்ஸும் கொஞ்சம் ஏறி இருக்குது. ஏன்னா அந்த மெட்டீரியல் காஸ்ட் எல்லாமே கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆனதுனால அவங்க எவ்வளோ டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஒரு ஷேருக்கும் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூத்தொரு ரூபான்ற அளவுக்கு டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க ஒரு வருஷத்துக்கு நான் சொல்கிறேன். அவங்களுடைய ஷேர் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போது வந்து ஃபைவ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ஐயாயிரத்தி முந்நூறுபா அந்த ரேஞ்சில் இருக்குது. அவங்களுடைய மார்க்கெட் கேபிட்டல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி. ஓகேங்க. அது மாதிரி அவங்களுடைய ஆர்ஓஇ ஆர்ஓசி எல்லாமே வந்து மோர் தென் ஃபிஃப்டி பர்சன்ட். அவங்களுடைய டிவிடெண்ட் பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒன் பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ அவங்களுடைய ப்ராஃபிட், நெட் ப்ராஃபிட் எவ்வளோ, அவங்களுடைய எக்ஸ்பென்ஸ் எவ்வளோ, அந்த மாதிரிலாம் நம்ம பார்த்தோன்னா அவங்களுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி நூறு கோடி அளவுக்கு இருக்குது. அவங்களுடைய டேக்ஸ் எல்லாமே கட்டிட்டு மீதி எவ்வளோ அவங்களுக்கு வந்து நெட்டாக ப்ராஃபிட் இருந்துச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி அளவுக்கு அவங்களுக்கு நிச்சிருக்கு. போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கும் கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி அளவுக்கு இருந்திருக்கு. பட் இப்போ ரீசன்ஸாக வந்து பார்த்தாங்கன்னா Britanniaவுடைய ஷேர்ஸோடைய ப்ரைஸ் வந்து தொடர்ந்து கீழே விழுந்துகிட்டே இருக்குது. என்ன ரீசன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா Britannia ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ப்ரீமியம் செக்மெண்ட் தான் சொல்லுவோம். ஏன்னா அவங்களுடைய பி ரேஷியோ வந்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட சிக்ஸ்டி ஃபைவ் சிக்ஸ்டி எயிட் அந்த அளவுக்கெல்லாம் அவங்களுக்கு இருந்துச்சு Britanniaவுடைய ஷேர் ப்ரைஸாக இருக்கட்டும் அது எல்லாமே. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஹையஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி நானூறுரூபான்ற அளவுக்கு ஒரு ஷேர் ப்ரைஸ் வந்து அந்த அளவுக்கு போயிருந்துச்சு. அதே மாதிரி வந்து கொஞ்சம் கீழேயும் வந்தாங்க. பட் இருந்தாலுமே வந்து அவங்க வந்து ப்ரீமியம் செக்மெண்ட் தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா எப்பவுமே Britanniaவுடைய ஷேர் ப்ரைஸ் வந்து ரொம்ப ஹை ஹையில் தான் இருக்கும். அதாவது எஃப்எம்சிஜி செக்டருடைய ஸ்டாக்ஸ்னாவே ப்ரீமியம் வந்து அது ப்ரீமியம் செக்மெண்ட்டில் தான் அவங்க இருக்கும். அவங்களுடைய நம்ம வந்து ப்ரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோ வச்சு பார்க்கும்போது. ஸோ பட் இப்போ ரீ ரீசெண்ட் டேஸில் வந்து ஏன் அவங்களுக்கு விழுந்துகிட்டே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா முக்கியமான ரீசன் அவங்க வந்து இயர் ஆன் இயர் க்ரோத் காட்டியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வந்து அவங்களுடைய குவார்ட்டர் ரிசல்ட் வந்துச்சு. அது வந்து த்ரீ பர்சன்டேஜ் அளவுக்கு வந்து அவங்களுடைய க்ரோத் காட்டியிருந்தாங்க. பட் இருந்தாலும் வந்து இது வந்து எக்ஸ்பெக்டேஷன் அளவுக்கு இல்லை, அவங்களுடைய க்ரோத் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லை அப்படின்றது ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியல் காஸ்ட் வந்து இப்போ ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிடுச்சு Britanniaவுக்கு. அது வந்து மிகப்பெரிய ஒரு தலைவலியாக இருக்குது அவங்களுக்கு. மெட்டீரியல் காஸ்ட் இன்க்ரீஸ் ஆனதுனால அவங்களுடைய ப்ராஃபிட் வந்து இப்போ அடிப்படுது, ஆப்ரேட்டிங் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்ன்றது அவங்களுக்கு குறையுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ எந்தெந்த அவங்களுடைய ஒரு ரூபா செலவு பண்ணுறாங்க அப்படின்னா அதில் எத்தனை பர்சன்டேஜ் எது எதுக்காக செலவு பண்ணுறாங்க, அவங்க பிஸ்கெட்ஸை வந்து உருவாக்குறதுல எது எதுக்கு செலவு பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு டீட்டெயிலை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். வீட் கோதுமை, அதுக்காக அந்த இது அவங்க கொடுக்குற பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ரெவன்யூலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது அவங்களுடைய டோட்டல் ரெவன்யூவில் வந்து எல்லாமே இதுக்கே கொடுத்துறதில்ல. டோட்டல் ரெவன்யூவில் ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மெட்டீரியலுக்காக அவங்க செலவு பண்ணுறாங்க. அந்த ஃபிஃப்டி ஃபைவ்ல நம்ம வந்து அதை ஒவ்வொன்றுத்துக்கும் எவ்வளோ ஒரு ரூபாயில் அதில் எவ்வளோன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். வீட்னா அது அதுதான் கோதுமை வைக்க வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி சதவீதம் செலவு பண்ணுறாங்க. அதே மாதிரி சர்க்கரை சுகருக்கு வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் செலவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஆயில், பாம் ஆயில் யூஸ் பண்ணுறதுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் யூஸ் பண்ணுறாங்க. அதை பேக் பண்ணுறதுக்கு டென் பர்சன்டேஜ் யூஸ் பண்ணுறாங்க. அது மாதிரி லேபர்ஸ், அது ஒர்க்கிங் காஸ்ட் ஒர்க்கிங் காஸ்ட் வந்து டென் பர்சன்டேஜ். அது மாதிரி லாஜிஸ்டிக்ஸ், அதை கொண்டு போகிறது கொண்டு வரது அதுக்காக வந்து ஒரு டென் பர்சன்டேஜ்னு சொல்லிட்டு இதுதான் வந்து அவங்களுடைய டீட்டெயிலாக வந்து மெட்டீரியல் காஸ்ட் வந்து நம்ம பிரேக் டவுன் பண்ணியிருக்கோம். அவங்களுடைய டோட்டல் ரெவன்யூவில் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா அந்த மெட்டீரியல் காஸ்ட்ன்ற பேரில் அவங்களுக்கு செலவாகுது ஒவ்வொரு பிஸ்கெட்டுக்கும் அப்படின்றது. இப்போ வந்து அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரூரல்லையும் சரி அர்பன்லையும் சரி நல்ல டீட்டெயிலான ஒரு நெட்ஒர்க் வச்சுருக்காங்க. அது இல்லாமல் இந்த social media post good day with good day வித்துன்னு சொல்லிட்டு அந்த எதனா ஒரு பண்டிகை வந்துச்சுன்னா ஈது இல்லை வந்து திவாலி அந்த மாதிரிலாம் அந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி சோஷியல் மீடியாவில் வந்து அவங்க அப்படியே இன்ட்ராக்டாக இருக்கிறது. அப்புறமா வந்து ரூரல்ஸ் அதில் எல்லாமே வந்து அவங்களுக்கு டீலர்ஸ் இருக்காங்க. அது வந்து ஸ்ட்ராங்கான ஒரு நெட்ஒர்க் இருக்குது. அது இல்லாமல் இந்த இ காமர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய ஃப்ளிப்கார்ட், அமேசான், டிமார்ட், ஈவன் டிமார்ட், அதுக்கப்புறமா வந்து பெரிய பெரிய ரீட்டைல் ஷோஸு, ரிலையன்ஸ் அவங்ககிட்டலாம் வந்து நல்ல ஒரு டைப்ஸ் இருக்குது, நல்ல பார்ட்னர்ஷிப்ஸ் இருக்குது. ஸோ அவங்க கூட வந்து அதை நல்லா ஸ்ட்ராங்காக மூவ் பண்ணுறது, டீலர்ஸ் கிட்ட வந்து ஸ்ட்ராங்காக வந்து இதை புஷ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட நல்லா அதை கொண்டு போகிறது. ஸோ அந்த மார்ஜினெல்லாம் கொஞ்சம் வச்சு அதெல்லாம் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நெட்ஒர்க்கை வந்து Britannia வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் இது மாதிரிலாம் இருக்குது. கண்டிப்பாக வந்து இது வந்து இந்த ஸ்டாக் வந்து ஃபியூச்சர் கண்டிப்பாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக Britanniaன்ற இண்டஸ்ட்ரி அவ்வளோ சீக்கிரம் அழிய போகிறதில்ல. ஸோ இவங்களுடைய ஸ்டாக்கில் வந்து அது வந்து இப்போ வந்து நம்ம கன்சிடர் பண்ணுற மாதிரி இருக்குது. அது மாதிரிலாம் கேட்டிங்கன்னா எஸ், it's FMCG செக்டர்னு சொன்னாங்கன்னாவே அது வந்து ப்ரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டிக்கு மேலே இருக்கும். மற்றபடிக்கு நம்ம ஆர்ஓஇ ஆர்ஓசி எல்லாம் பார்ப்போம், அதெல்லாமே வந்து ஓகேவாக தான் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கரெக்ட் ஆகலாம். இப்போ வந்து ஃபைவ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் இருக்குது, சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து இப்போ ஒரு முந்நூறுபா குறைஞ்சிருக்கு. மெட்டீரியல் காஸ்ட்னாலே வந்து மேஜரான இஷ்யூ. அதே மாதிரி வந்து காம்படிட்டர்ஸ் இருக்காங்க, சன்ஃபீஸ்ட், ஐடிசி இருந்தாலும் இருக்காங்க. இருந்தாலும் Britanniaன்றது அவங்க வந்து ஸ்ட்ராங்கான ஒரு எஃப்எம்சிஜி தான். ஸோ வெயிட் பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் கரெக்டாக ஆகுவாங்கன்றது நம்புகிறேங்க. பட் மற்றபடிக்கு எல்லாமே வந்து நீங்கள் யோசிச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து எஃப்எம்சிஜி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இது மாதிரி வேணுமா வேணாமானாலும் யோசிச்சு நீங்கள் வந்து ஸ்டாக்கை பற்றின முடிவு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகே, இதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் உங்களுக்கு எதாவது ஸ்டோரி வேணும்னா இல்லை ஏதாவது ஒருத்தர் ஒரு கம்பெனியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், அதை நாங்கள் பண்ணுறோம். ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து லாஸ்ட் வீக் வந்து டாடா மோட்டார்ஸ் பண்ணியிருந்தோம், ஓரளவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. ஸோ இப்போ அதே மாதிரி வந்து Britannia பண்ணியிருக்கோம்.